தொட்டில் சபதம்ங்கிற வெற்றி படம் முடித்த பிறகு மூன்றாவதாக ஒரு திரைப்படம் வந்து நான் வந்து கார்த்திகை வச்சு பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த படத்தோட பேர் அன்னியன். பிரத்லெஸ்னு ஒரு ராபர்ட் கியரோட படம், அதுலேருந்து ஒரு கேரக்டர் எடுத்து வச்சேன். அதில் சில கேரக்டர் வந்து கம்ப்ளீட்டாக மௌன ராகத்தில் வந்து நம்ம மணிரத்னம் சார் வந்து வச்சுருக்கிறாங்க. பட் கேரக்டர் நான் எடுத்து வச்சேன். பட் லவ் கிரேசி லவ்னு ஒரு மிகப்பெரிய இத்தாலியன் ஃபிலிமு. இந்த இன்ஸ்பிரேஷனில் வந்து ஒரு இளைஞன் வந்து கம்ப்ளீட்டாக தன்னுடைய ஒரு ஸ்லம்மில் இருக்கான். ஆனால் வந்து அங்கே இருக்கிற தவறுகளை தட்டி கேட்கறதுக்காக வேண்டி அவன் என்ன பண்ணுவான், டைரெக்டாக வந்து பெரிய மனுஷங்களை தட்ட தட்டி கேட்க முடியாது. அதனால் அவனே வந்து களத்தில் இறங்கி அதை செய்வான். ஆனால் அவனை வந்து எல்லாரும் பிக் பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அன்னியன் சப்ஜெக்டில் நான் என்ன பண்ணேன், ஒரு கவர்னரோட பொண்ணை அவன் வந்து ஒரு கமிஷனரு, அவன் கவர்னர், அவங்க சொந்தக்கார பொண்ணை அவன் காதல் பண்ணுற மாதிரியும் அவனை வந்து கம்ப்ளீட்டாக மூணு ஸ்டேட் போலீஸும் தேடுற மாதிரியும் ஒரு கிளைமேக்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போ அந்த கதை அவருக்கு ரொம்ப பிடித்திருந்து ஒரு ஒரு வாரம் ஷூட்டிங் நடந்தது. இங்கே வந்து இப்போ முருகாலயா ஸ்டுடியோன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஸ்டுடியோவில் தான் ஜனகராஜ் அவரை வச்சு பிக் பாக்கெட் சீன்ஸ் எல்லாம் எடுத்தோம். ஈக்காட்டு தாங்கல்ல வந்து கார்த்திக் சார் வந்து பைக் ஓட்டுற மாதிரி ஒரு பெரிய ரேஸ் பண்ணோம். அதில் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், தமிழ் சினிமாவில் முதல் முதல்ல பத்து கேமரா பயன்படுத்தினோம் சார். இப்படியெல்லாம் பிரம்மாண்டமாக கார்த்திகை வச்சு படம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பத்து நாள் வெயிட் பண்ணோம், இருபது நாள் வெயிட் பண்ணோம், ஒரு பதினஞ்சு இருபது நாள் அவர் எங்கே போயிருக்காருன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு முறை நாங்கள் வந்து ஈசிஆரில் ஒரு படப்பிடிப்பு வச்சோம். படப்பிடிப்புக்கு வந்தார், மறுபடியும் திரும்பி அவர் படப்பிடிப்புலேருந்து காணாமல் போயிட்டார். அதுக்கப்புறம் வரவே இல்லை. எங்கள் தரப்பில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது அவங்க வாங்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக போயிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த பணத்தை திருப்பி வாங்கினாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல சார், தயாரிப்பாளர்கள் சைடில் எனக்கு தெரியல. ஆனால் அவங்க வந்து அட்வான்ஸை கேட்கறதுக்காக வேண்டி கார்த்திக் சாரை சேஸ் பண்ணி அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப பெருந்தன்மையோட இளையராஜா அவர்கள் தன்னுடைய அட்வான்ஸை திருப்பி கொடுத்தார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார். இப்போ வந்து ரஜினியோ விஜயோ இந்த மாதிரி உச்ச நட்சத்திரங்கள் தொடர்ச்சியா ஒரு நாலு நாலு பிளாப் கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்கும்போது ரஜினி கம்பேக் கொடுத்துட்டாரு, அஜித் கம்பேக் கொடுத்துட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா சார்? பட் ஆனா இருபது இருபத்தஞ்சு வருஷமா தமிழ் சினிமால நடிக்கவே நடிக்காம ஒதுங்கி இருந்த ஒரு நடிகர் நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் இப்ப திடீர்னு இந்த கோடம்பாக்கத்துல இந்த தமிழ் சினிமாலும் பேசு பொருளா மாறிட்டு வராரு இல்லையா சார்? கம்பேக் கார்த்திக் அப்படின்லாம் கூட ட்விட்டர்ல எல்லாம் போடுறாங்க. இது என்ன சார், நவரச நாயகன் கார்த்திக் ஒரு காலத்துல ரொம்ப டஃப் கொடுத்தவர், ரஜினிக்கும் கமலஹாசன் விஜயகாந்துக்கும் டஃப் கொடுத்தவர். அப்படியே அவரோட திரை வாழ்க்கையை ஒதுங்கி கரை ஒதுங்கினதுக்கு என்ன காரணமா இருக்கு நீங்க பாக்குறீங்க சார்?
சார், அதாவது வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு விஷயங்கள் தான் சினிமாவில். ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துக்கு உயர்ந்த பிறகு ஒன்று என்னென்னா, ரஜினி ஆல்வேஸ் சொல்லுவார், அக்செப்ட், அகாமடேட் அண்டு அட்ஜஸ்ட் அப்படிம்பாரு. இந்த மூணுமே கார்த்திகிட்ட கிடையாது.
ஓகே.
அட்ஜஸ்ட், அக்செப்ட், அகாமடேட், இது மூணுமே அவர்கிட்ட கிடையாது.
கா ம்
இருந்தாலும் அவர் உயர்ந்த அந்தஸ்துக்கு போனார். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய வரலாறுலாம் எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுகளில் ராமராஜன் சாரை வச்சு ரயிலுக்கு நேரம் வச்சுன்னு ஒரு வெற்றி படம் பண்ணேன்.
மிகப்பெரிய பிளாக் பஸ்டருங்க.
ஆமாம், அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷங்கள் நான் உதவி இயக்குனராக ராமநாராயண உதவி இயக்குனராக புரியும் ப- பணிபுரியும் போது அவருடைய ப- திரைப்படங்கள் அவரோட பணிபுரிஞ்சிருக்கேன்.
ம் ஓகே.
ஆனாலும் அவருக்கும் எனக்கும் உள்ள சில அஹ், தொடர்பான சில விஷயங்களை மட்டும்தான் என்னால் பேச முடியும்.
ம்
ஏன்னா நான் வந்து ஒரு தொட்டில் சபதம்ங்கிற வெற்றி படம் முடித்த பிறகு மூன்றாவதாக ஒரு திரைப்படம் வந்து நான் வந்து கார்த்திகை வச்சு பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த படத்தோட பேர் அந்நியன்.
ம்
கதை ரொம்ப சிறப்பாக வந்தது.
ஓகே.
உம், ரொம்ப அருமையாக வந்தது. அதனுடைய தயாரிப்பாளர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, கருமாரி கந்தசாமியும் ஆஹ், அதே துரை அஹ், கரகாட்டக்காரன் தயாரிப்பாளர் தான். அது அவங்களுக்காக வேண்டி சிவலிங்கம் தட்சிணாமூர்த்தின்னு ரெண்டு பேர் அதில் வந்து அஹ், அவங்க வந்து உ- அவங்க பேருக்கு பதிலாக அவங்க வந்து அவங்க அந்த தொழிலதிபர்கள் ரெண்டு பேரை வச்சு அந்த திரைப்படம் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே. ம் ம் ஓகே.
அந்நியன்கிற திரைப்படம், கார்த்திக்கு கதாநாயகன், என்னுடைய இயக்கம், என்னுடைய திரை திரை கதை திரைக்கதை இயக்கம் இயக்கம் இளையராஜா அவர்கள் இசை.
ம் ஓகே.
நான் நாங்கள் போய் கார்த்திக்கை அப்ரோச் பண்ணி ஒரு மிகப்பெரிய அட்வான்ஸை கொடுத்து அவரை நான் புக் பண்ணி கதையெல்லாம் சொல்லி ஓகே பண்ணிட்டோம்.
ம்
அதனுடைய ஸ்டில் வந்து எடுக்கணும். இந்த வயலின் லவ் ஸ்டோரி அப்போவே ஆய ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து வயலின் லவ் ஸ்டோரின்னு நான் தான் போட்டேன்.
ஆ
அவர் வந்து ஒரு படப்பிடிப்பில் இருந்தார் ஊட்டியில்.
ம்
அங்கே போயிட்டு ஒரு ரயில்வே ட்ராக்கில் அவர் ஓடுற மாதிரி ரெண்டு விலங்கை பூட்டி ஓடுற மாதிரி ஏ வயலன் லவ் ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டில் எடுத்து அதுக்கப்புறம் அதை ஃபுல் பேஜ் போட்டு மிகப்பெரிய பூஜை போட்டோம் சார்.
ம் ம்
பிரசாத் லேபில் வந்து ஒரு மிகப்பெரிய பூஜையாக நடந்தது. நான் அங்கே ரொம்ப அவருடைய படம் வந்த பிறகு நான் தான் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய இயக்குனராக வரப்போன்ற கனவுகளில் இருந்தேன். ஏன்னா அந்த கதை வந்து அற்புதமான கதை.
ம்
அந்த கதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரெத்லெஸ்னு ஒரு ராபர்ட் கியரோட படம், அதுலேருந்து ஒரு கேரக்டர் எடுத்து வச்சேன். அதில் சில கேரக்டர் வந்து கம்ப்ளீட்டாக மௌன ராகத்தில் வந்து நம்ம மணிரத்னம் சார் வந்து வச்சுருக்கிறாங்க. பட் கேரக்டர் நான் எடுத்து வச்சேன்.
ம்
பட் லவ் கிரேசி லவ்னு ஒரு மிகப்பெரிய இத்தாலியன் ஃபிலிமு.
ம்
இந்த இன்ஸ்பிரேஷனில் வந்து ஒரு இளைஞன் வந்து கம்ப்ளீட்டாக தன்னுடைய ஒரு ஸ்லம்மில் இருக்கான்.
ம் ம்
ஆனால் வந்து அங்கே இருக்கிற தவறுகளை தட்டி கேட்கறதுக்காக வேண்டி அவன் என்ன பண்ணுவான், டைரெக்டாக வந்து பெரிய மனுஷங்களை தட்ட தட்டி கேட்க முடியாது.
ம்
அதனால் அவனே வந்து களத்தில் இறங்கி அதை செய்வான். ஆனால் அவனை வந்து எல்லோரும் பிக் பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
பட் அவனுடைய பிக் பாக்கெட்டுன்ற ஒரு கேஸில் வந்து அவன் செய்கிற விஷயங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். அது அந்நியன்னு ஒரு இது. அந்த அந்நியன் சப்ஜெக்டில் நான் என்ன பண்ணேன், ஒரு கவர்னரோட பொண்ணை அவன் வந்து ஒரு கமிஷனரு, அவன் கவர்னர், அவங்க சொந்தக்கார பொண்ணு அவன் காதல் பண்ணுற மாதிரியும், அவனை வந்து கம்ப்ளீட்டாக மூணு ஸ்டேட் போலீஸும் தேடுற மாதிரியும் ஒரு கிளைமேக்ஸ் பண்ணியிருந்தேன்.
ம்.
இது எல்லாமே வேறு வேறு படங்களில் வந்துருச்சு. நான் இப்போ போய் சொல்லி நான் தான் வந்து அதுக்கு ஒன்று மூல கதைக்கு காரணம்னு நான் சொல்கிறது விளம்பரம் தேடிக்க நான் தயாராக இல்லை.
நீங்க எந்த எந்த யாரை சொல்றீங்கன்னு தெரியுது.
இல்லை, அதெல்லாம் விடுங்க. இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ அந்த கதை அவருக்கு ரொம்ப பிடித்திருந்து ஒரு ஒரு வாரம் ஷூட்டிங் நடந்தது.
ஆ.
இங்கே வந்து இப்போ முருகாலயா ஸ்டுடியோன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஸ்டுடியோவில் தான் ஜனகராஜ் அவரை வச்சு பிக் பாக்கெட் சீன்ஸ் எல்லாம் எடுத்தோம்.
ஆ. ம்.
அப்போது குருதனபால் அவர் தான் மேக்கப், இவர் கேமராமேன்.
ம். ம்.
குருதனபால் தான் கேமராமேன் அவர்.
ஓகே.
நல்லா பண்ணி நல்லா போயிட்டு இருந்தது சார்.
ம்.
சரி, அடுத்த ஷெட்யூல் வந்து பிரமாதமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈக்காடு தாங்கல் ஈக்காடு தாங்கல்ல வந்து கார்த்திக் சார் வந்து பைக் ஓட்டுற மாதிரி ஒரு பெரிய ரேஸு பண்ணோம்.
ம். ஓகே.
அதில் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், தமிழ் சினிமாவில் முதல் முதல்ல பத்து கேமரா பயன்படுத்தினோம் சார்.
ம். பா. அந்த கால
ஒரு ஆமாம், ஒரு கார் ரேஸு.
ஆ.
இவர் வந்து ஒரு இடத்துல வந்து கொள்ளை அடிச்சுட்டு அந்த இடத்துக்கு வராரு. அப்போ கார் ஓடிட்டுருக்கு.
ம்.
அந்த கார் ரேஸில் இவரும் அந்த கார் உள்ளார பூந்துடுறாரு.
Okay okay.
அப்போ வந்து ஒவ்வொரு கார்களையும் இவர் முந்திட்டு போகிறாரு.
ம்.
அப்போ போலீஸும் அவரை திரட்டிட்டு வருது. இந்த காட்சிகள் படமாக்கப்பட்டது சார் ஈக்காடு தாங்கல்ல.
ம். ம்.
டூப்புக்கு கார்த்திக் மட்டும் டூ கார்த்திக் சார் மட்டும் டூப் போட்டு பத்து கேமரா வச்சு அந்த படப்பிடிப்பு நடந்தது சார்.
ம்.
அன்னைக்கு பத்து கேமரா வாடகை எடுத்தோம் என்னுடைய இயக்கத்தில்.
ஆ.
இது ஒரு வரலாற்று நிகழ்ச்சிங்கிறதுனால இது பதிவுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் சார்.
Super super.
இப்படியெல்லாம் பிரம்மாண்டமாக கார்த்திகை வச்சு படம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பத்து நாள் வெயிட் பண்ணோம், இருபது நாள் வெயிட் பண்ணோம், முப்பது நாள் வெயிட் பண்ணோம்.
ம்.
ஏன்னா ராமநாராயணன் சார் டைரக்டர் தான் ஃபைனான்ஸு.
ஓ.
அவர் வந்து ஒரு நாற்பது நாளில் படம் முடிக்கிறவர்.
ஆமாம்.
அப்படி தான் பேஸ் பண்ணி கார்த்திக் சார்கிட்ட கா கா கால் ஷீட் வாங்கி படப்பிடிப்பு நடக்கிறதா இருந்தது.
ம்.
இது டிலே ஆக டிலே ஆக என்னென்னா, அவருடைய திருமணம் வந்து ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்ததுனால ஒரு பதினஞ்சு இருபது நாள் அவர் எங்கே போயிருக்காருன்னு தெரியல.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு முறை நாங்கள் வந்து ஈசிஆரில் ஒரு படப்பிடிப்பு வச்சோம்.
ம்.
படப்பிடிப்புக்கு வந்தார், மறுபடியும் திரும்பி அவர் படப்பிடிப்புலேருந்து காணாமல் போயிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் வரவே இல்லை. இப்படி பல சோதனைகள் அவர்கிட்டேருந்து கம்யூனிகேஷன் இல்லை. அவர் மேக்கப் மேன் வந்து எப்படியும் நாலஞ்சு நாளில் தம்பி வந்துடுவாங்க, நம்ம படப்பிடிப்பு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது காற்று கிடந்தோம். திரும்பி வந்து அவர் வந்து எங்களை ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு, எனக்கு திருமணமாக போகுது, அதனால் நான் திருமணத்தில் முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
மறுபடியும் திருமணமாகி அதுக்கப்புறமும் ஒரு மாதம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா படத்துக்கான அட்வான்ஸு தொகையெல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது.
ஓகே.
இளையராஜா சார் ஒரு பாட்டையும் போட்டு கொடு பெங்களூரில் கூப்பிட்டு அங்கே பெங்களூரில் கம்போசிங் பண்ணி அங்கே எனக்கு ரெண்டு சாங்கும் போட்டு கொடுத்துட்டாங்க.
ம்.
மிக பிரம்மாண்டமான பூஜையும் போட்டு ஷூட்டிங் பண்ணி ந நடந்த படம்.
ம்.
என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கனவு படமாக அதை நினச்சிருந்தேன். அன்னியன் டைட்டில் வச்சுருந்தேன்.
ம்.
அந்த அன்னியன் டைட்டில் தான் இப்போ அதில் வந்து உதவி இயக்குனராக சேர்வதற்காக சங்கர் சார் அங்கே வந்திருந்தார்.
ஓகே.
அவர் அந்த பூஜைக்கு முழு முழுமையாக கலந்துக்கிட்டு நம்மளோட கூட இருந்தார்.
ம்.
அந்த டைட்டில் வந்து அன்னியன்னு நான் டைட்டில் வச்சுருந்தேன். இப்போ வந்து என்னாச்சு, இது காலங்கள் தாமதமாக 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 ஒவ்வொருத்தரையும் நான் போய் வந்து அவரை சந்தித்து கேட்கும்போது வெயிட் பண்ணுங்க பாஸ், பண்ணிடலாம் பாஸ், பண்ணிடலாம் பாஸ்ன்னு சொன்னார். தயாரிப்பாளர்களும் போய் பேசினாங்க, அதுவும் நடக்கலை.
ம்.
இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மாதங்கள் இந்த போராட்டம் நடந்தபோது ஒரு நாள் ராமநாராயணன் சார் முடிவெடுத்துட்டார், இந்த படத்தை ட்ராப் பண்ணிடலாம் அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நிறைய முறை பேசி இந்த படம் வந்து நிறுத்தப்பட்டு விட்டது சார்.
ம்.
நான் இதற்காக வந்து பல பாடுகள் பட்டிருக்கேன். ஏன்னா தயாரிப்பாளர்கள் இல்லாமல் அவருக்கு வந்து பிறந்த நாள் வரும் சார்.
ம்.
இந்த படம் வந்து ரன்னிங் ஆகி ரெண்டு மாதம் ரன்னிங் ஆகி மூணாவது மாதம் படப்பிடிப்பு புறப்படுங்கிற போது நான் வந்து டி நகரில் சரவணபோலி ஸ்ட்ரீட்டில் தங்கியிருக்கேன்.
ம்.
அப்போ வந்து என்னென்னா எப்போதுமே கார்த்திகோட பர்த்டேக்கு வந்து வந்து ஒரு பேனர் ஒட்டி போஸ்டர் ஒட்டுவாங்க.
ஓகே.
அப்போது வந்து நான் சொல்லியிருந்தேன், படப்பிடிப்பு ஷூட்டிங்க்கு பூஜைக்கு ஒட்டல த தலைவா, உன்னுடைய பர்த்டேக்கு நான் ஒட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அப்போது அவருடைய பர்த்டேக்கு ஒட்டலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி மறுநாள் போகும்போது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இரவு தான் கௌதம் கார்த்திக் பிறக்கிறார்.
ம். வா. ம்.
மனைவியோட நகையை கொண்டு போய் அடகு வச்சு காலையிலேருந்து உட்காந்து அந்த போஸ்டர், அன்னியன் போஸ்டர் டிசைன் பண்ணி மறுநாள் காலையில் வந்து சென்னை பூரா போஸ்டர் ஒட்டிட்டேன் சார்.
ம். ம். சூப்பர். ம்.
இரவு வந்து கௌதம் கார்த்திக் பிறக்கிறாரு.
ம்.
அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய மகன் பிறந்தார்.
நல்ல விஷயம். ம்.
கௌதம் கார்த்திக் பண்ணார். இதெல்லாம் என்னுடைய என்னுடைய கை செலவுகள் பண்ணேன். ஏன்னா அவருக்கு எனக்கு உறவுகளில் பண்ணேன்.
ஆ.
ஸோ இது படம் இது ட்ராப் ஆன பிறகு எனக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதுலேருந்து மீண்டும் மீண்டும் மறுபடியும் திரும்பி அடுத்த போகிறதுக்கு எனக்கு ஒரு வருடம் ஆயிடுச்சு. நான் வெற்றி படம் கொடுத்த பிறகு கூட இந்த அன்னியனில் வந்துட்டு திரும்பி போகிறதுக்கு என்னை நான் பிரீத் எடுக்கிறதுக்கு ஒரு மாதம், பெரிய படம் பண்ணணும் வெயிட் பண்ணி ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஆ. ம்.
இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு தான். நான் இதை வந்து நம்ம மிகப்பெரிய தயாரிப்பாளர் இருக்கார்ல சங்கிலி முருகன், அவர்கிட்ட சொல்லும்போது என்ன சொன்னார், கார்த்திகை பற்றி உங்களுக்கு தெரியாது மோகன், எனக்கு தான் தெரியும்,
ம். ஆமா. ம்.
அவர் அப்படி தான், ராமநாராயணன் சார் என்கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்லி சங்கிலி முருகன் சார் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமும் இல்லாமல் ஒரு மாதிரி எங்களுக்கு வந்து ஆறுதல் தரும் வகையில் ஒரு வார்த்தையை சொன்னார்.
ம்.
அதோடு முடிச்சுக்கிட்டேன் சார். இதுதான் சார் எனக்கும் கார்த்திக்கும் ஏற்பட்ட உறவு, இந்த வந்து படம் பிரேக் ஆன சம்பவம். இதை தவிர நான் என்ன கார்த்திகை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் திரைப்படங்களில் அவர் ஒரு புதிய பாணியில் நடிப்பார்.
நான் கே
அது எந்த பாணியும் பின்பற்றாத ஒரு வித்தியாசமான பாணி நடிப்பார். அது எனக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். சார் இப்போ
அதுக்கப்புறம் நான் அவரோட ஒர்க் பண்ணது எப்போன்னு கேட்டிங்கன்னா,
ம்.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படின்னு ஒரு படம்.
ஓகே.
விக்ரமன் சாரோட உதவியாளராக இருக்கேன்.
ம்.
அப்போ வந்து நான் அவரை சந்திக்கிறேன்.
ம்.
சென்ட்ரல் ஸ்டேஷனில் முதல் நாள் ஷூட்டிங், ஃபஸ்ட் டே ஷூட்டிங்கே அதுதான்.
ம்.
சென்ட்ரல் ஸ்டேஷனில் ஷூட் பண்ணோம். அப்போ பார்த்தார், பாஸ் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண வேண்டியது பாஸ், அந்த that project has gone to செல்ஃபில் போயிடுச்சுன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது பாஸ்ன்னு சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிட்டோம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து அவரோட அந்த திரைப்படம் ஒர்க் பண்ணேன். விக்ரமன் சாரோட உதவியாளராக ஒர்க் பண்ணும்போது கார்த்திக் அந்த படத்தில் ஹீரோ, அந்த படம் நான் ஒர்க் பண்ணேன்.
அது என்ன படம் சார் அது?
உன்னிட உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னு ஒரு படம்.
Okay okay. நான் அந்த ஆனந்த பூங்காற்றே படம் நடக்கும்போது கூட அந்த ரோஜா கம்பைன்ஸ் காஜா மைதீன் அவர்களுக்கும் கார்த்திக் அவர்களுக்கும் ஏதோ கிளாஸ் ஆகி அவர் போய் வந்து வடசென்னை ரவுடி வீரமணி இருக்காருல்ல, அவர் அயோத்தி குப்பை வீரமணி அவர்கிட்ட போய் புகார் கொடுத்தனால அவரை வந்து அவர் வந்து கார்த்தியை கடத்திட்டு போய் நடுக்கடலில் வச்சிருந்தாலும் அவர் கூட கார்த்திக் நல்லா ஜாலியாக சிரிச்சு பேசிட்டு இருந்த மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தாரு.
ம் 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 ம்
அது எந்த அளவு சார் உண்மை அந்த காலகட்டத்தில்? நீங்கள் ஆ
எனக்கு தெரியாது சார். எனக்கு ஆதாரம் இல்லாத அந்த செய்திகள் வந்து எனக்கு வந்து தொடர்பில்லாத செய்திகள்.
ஆ
ஆமாம், எனக்கு வந்து அவருடைய அதர் சைடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படம் பண்ணும்போது கூட திருவள்ளூர் நகரில் பெரிய படம் சார், ஒரு பெரிய பஜார் போட்டாச்சு.
ம் ம் ம்
அங்கே வந்து கம்ப்ளீட்டாக செட்டு பஜார் இல்லை, அதாவது வீதிகளில் நடுப்புற ஒரு பஜார் மாதிரி ஒரு ஒரு சந்தை மாதிரி ஒன்று போட்டாச்சு.
செட்டு செட்டு போட்டிருக்கீங்க, ஓகே ஓகே ஆ ஓகே ஆ
அங்கே எல்லாருமே நாங்கள் வெயிட் பண்ணுறோம். டேரக்டர் விக்ரமன் சாருக்கு வந்து நேரம் தவறாமை ரொம்ப முக்கியம் அவருக்கு.
ம்
அவர் ரொம்ப கமாண்டிங் ரொம்ப கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒம்பது மணினா ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் வைக்கணும்.
ம்
நடிகர்கள் ஒம்பது மணிக்குனா ஒம்பது மணிக்கு வரணும்.
ம்
அதில் வந்து காலதாமதம் பண்ணுறவங்கள வந்து அவர் மன்னிக்கவே மாட்டார்.
ம்
அவர் நெருப்பாக இருப்பார் செட்டில்.
ம்
முதல் நாளே பேசியாச்சு, எல்லாம் போய் திருவள்ளுவர் நகரில் அந்த வண்டியெல்லாம் போட்டு எல்லாம் வெயிட் பண்ணுறோம்.
ம்
காலையில் அவர் வரல.
ம்
பதினொரு மணிக்கு வருவாருன்னாரு, பதினொரு மணிக்கு வரல.
ம்
பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னா பன்னெண்டு மணிக்கும் வரல. ரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கிட்டு இருங்க, அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்குவாருன்னு மேக்கப் மேன் வந்து சொல்கிறாரு.
ம்
ரெண்டு மணிக்கும் வரல. ரோஜா மேடம் வந்து காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ
எங்கள் டைரக்டர் எப்போதுமே வந்து ஆள் வரலன்னா காம்ப்ரமைஸ் ஆகி இருக்கிறவங்கள வச்செல்லாம் எடுக்க மாட்டார் விக்ரமன் சார்.
ஓகே. அன்னைக்கு எந்த ஷூட்டா?
அந்த காம்பினேஷன் என்ன இருக்கோ அதான் எடுப்பார். தனியாக வந்து அவங்களுக்கு உண்டான வேலைகளை தனி நாள் தான் பண்ணுவார்.
ம்
இரண்டு மணி ஆச்சு சார், மூணு மணி ஆச்சு, நாலு மணி ஆச்சு. நாலு மணிக்கு மேலே மேக்கப் மேன் வந்தார்.
ம்
வந்துட்டு இதுமாதிரி தம்பிக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, அதனால் வந்து படப்பிடிப்பை வந்து இன்னும் ஒரு நாள் கழித்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே ரொம்ப கோபமாக போ போயிட்டார்.
ம் ம்
ஏன்னா வந்து இந்த படத்தை வந்து அவர் வந்து விக்ரமன் சார் வந்து
ம்
வேறு சில நடிகர்களை வச்சு பண்ணலான்னு பிளான் பண்ணும்போது லட்சுமி மேக்கர்ஸு கார்த்திக் ரொம்ப பொருத்தமாக இருப்பார், கார்த்திக் வச்சு பண்ணணும்னு அவங்க தான் சஜஸ்ட் பண்ணாங்க.
ம்.
கார்த்திக் வந்து படப்பிடிப்புக்கு ஒழுங்காக தாமதமாக வருவார் வரமாட்டாருங்கிற விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டது. ஆனால் ப்ரொடியூசர் சைடு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ அந்த படப்பிடிப்பு இப்போ தரு தயாரிப்பாளர்கிட்ட மிகப்பெரிய கோவப்பட்டார் விக்ரமன் சார்.
ம்.
ஏன்னா என் படப்பிடிப்பில் எப்போதுமே நடந்ததில்லை அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சரியாகி மறுபடியும் ஷூட்டிங் கண்டினியூ பண்ணிட்டோன்னு வச்சுங்க.
ம்.
இது நடந்த நிகழ்வை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஷூட்டிங் வந்தார். அப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் போய் சாங்ஸ் எல்லாம் எடுத்தது, அதெல்லாம் வந்து பிரமாதமாக வந்தது. படமே ரொம்ப சூப்பர் ஹிட் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். அதில் அஜித் வந்து கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
அது சிறப்பான படமாக வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது.
ம்.
என் படத்தில் நடந்த நான் ஒர்க் பண்ண படத்த நிகழ்வுகள் மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
சார், இப்போ அவர் அவரை பற்றின நிறைய பேர் பேசியிருக்காங்க. நிறைய பேர் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்கிட்ட கொடுத்த அட்வான்ஸ் திரும்ப வராது, அவர் ஷூட்டிங் வராரா இல்லையா, அவர் கொடுத்த அட்வான்ஸ் திரும்ப வராது, அது மாதிரி முதல்ல வாயில போட்ட க இது மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா சார்?
ம் ம் ஆமாம்.
அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா சார்? அவர்கிட்ட நீங்க ஷூட் பண்ணாம அவர்கிட்ட அட்வான்ஸை கொடுத்து திருப்பி வாங்குறதுக்கு படாத பாடுபட்ட
இல்லை, வந்து கார்த்திகிட்ட வந்து அவங்க எங்கள் தரப்பில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அது அவங்க வாங்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க அந்த பணத்தை திருப்பி வாங்கினாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல சார்.
ம்.
தயாரிப்பாளர்கள் சைடில் எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் அவங்க வந்து அட்வான்ஸை கேட்கறதுக்காக வேண்டி கார்த்திக் சாரை சேஸ் பண்ணி அலைஞ்சிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் ரொம்ப பெருந்தன்மையோட இளையராஜா அவர்கள் தன்னுடைய அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டாரு அந்த படத்துக்கு.
<laughs> ஆ.
ம் கம்போஸ் தான் போயிருந்தது, சாங் ரெக்கார்ட் ஆகலை.
ம்.
அதனால் தான் நான் வாங்கின படத்தை திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவரே தயாரிப்பாளர்களை கூப்பிட்டு அந்த படத்தை அப்படியே கொடுத்து, இந்த படம் வந்து நின்று போனதுக்கு வந்து வருத்தப்படுறேன் அப்படின்னு இளையராஜா அந்த படத்தை திருப்பி கொடுத்தாரு.
ம். ம். பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தான்.
ஆமாம், அது கார்த்திக் திருப்பி வாங்கினாங்களா அவங்களான்றது எனக்கு செய்தி எனக்கு வரல சார்.
ஆ. சார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல கமலஹாசன் வந்து ஒரு காதல் மன்னன், காதல் இளவரசன் அப்படிங்க சொல்லுவாங்கல்ல சார்.
ம் ம்
அந்த அவர் அந்த காலகட்டத்தில் இவரும் வந்து பல கன்னி பெண்களோட இதயத்துல கையெழுத்து போட்டவர் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இன்னைக்கு எப்படி அஜித் அந்த மாதிரி அந்த காலத்துல அவர் மிகப்பெரிய ஒரு காதல் மன்னன். அவர் கல்யாணமே பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிருக்காரு, ஸ்ரீபிரியா கூட லவ் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா சார்?
ம்
அந்த லவ் டீட்டெயில், லவ் போர்ஷன் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா சார்? அவரோட கார்த்திக் சார் அவர் கூட நீங்க டேரெக்டாக பேசிக்கிறதுனால அந்த விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா சார்?
நான் வந்து இது மாதிரி சொல்கிறேன், தனிப்பட்ட வாழ்க்கையில்
இல்லை, ஒரு லவ் போர்ஷன் கேட்குறேன். நம்ம ஜென்ரலாக ரசிக்கிற ஒரு நடிகர் இந்த மாதிரி காதல் மன்னனா அந்த காலத்துல இப்போ ஜெமினி கணேசனை சொல்லுவோம், கமலஹாசனை சொல்லுவோம், அஜித் குமாரை சொல்லுவோம் இல்லையா சார்?
ம்
அந்த மாதிரி கார்த்திக் அவரும் ஒரு சாமிங்கான ஹீரோ இல்லையா?
ம் இல்லை, எல்லா பெண்களுக்கும் எல்லா கதாநாயகிகளுக்கும் அவரை பிடிக்கும்.
பல பெண்கள் அவரை அவரோட அவரை ஆ
ம் ஏன்னா ஒரு விஷயம் நான் இங்கே பதிவு பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன்.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவங்கள் நடந்த பிறகு கார்த்திக் எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சாரு.
ம்.
நிச்சயமாக எனக்கு ஒரு ப எனக்கு ஏதாவது உதவி உதவி செய்யணும்னு நினச்சாரு.
ம்.
நினைக்கும்போது சரி கார்த்திக் நமக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை விட்டுட்டேன்.
ம்.
சரி பண்ணலாம் அப்படின்னு அப்புறமேல் பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன்.
ம்.
நம்ம படம் நம்மளால் தானே அவருக்கு ட்ராப் ஆச்சுன்னு நினச்சாருன்னு விட்டுட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து சத்யஜோதி பிக்சர்ஸில் போய் ஒரு கதை சொன்னேன். அது ஒரு இளைஞன், ஒரு பாடகன், அவன் அப்பாவியாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு கதை, சிறப்பான கதை.
ம்.
அந்த கதையை நான் சொல்லும்போது இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சத்யஜோதி தியாகராஜன் தயாரிப்பாளர்கள் என்ன சொன்னாங்க, இதை நீங்கள் வந்து பிரபுவுக்கு போய் சொல்லுங்கள் அப்படின்னாங்க.
ம். ஓகே.
நான் பிரபு சாரை இங்கே சந்திக்கலான்னு பார்த்தா அவர் நினைவு சின்னம் படத்துக்காக தொடர்ந்து மேட்டுப்பாளையத்தில் கண்டினியூஸாக ஷூட்டிங் நடக்குது அவருக்கு.
ம்.
மேட்டுப்பாளையம் அந்த பக்கம் அவருக்கு தொடர்ந்து ஷூட்டிங் நடக்குது. ஸோ எனக்கு வந்து உடனே இமீடியட்டாக ட்ரெயின் டிக்கெட் போட்டாங்க. ட்ரெயின் டிக்கெட் போட்டோன்னே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஜீப் வந்துச்சு.
ம்.
அப்போது மிகப்பெரிய அதிமுகவில் மிகப்பெரிய எம்எல்ஏவாகவும் பலம் பொருந்திய உணர்ந்த நெகமம் கந்தசாமி அவர்களோட உதவியாளர்கள் வந்து என்னை அழைச்சிட்டு போனாங்க.
ம். ஓகே.
அழைச்சிட்டு போயிட்டு நான் வந்து அங்கே மேட்டுப்பாளையத்தில் போய் நான் வந்து பிரபு சாரை பார்த்தேன்.
ம்.
பிரபு சாரை பார்த்துட்டு இது மாதிரி கதையை சொன்னேன்.
ம்.
அது சொன்னார், ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு கதை, நீங்கள் தியாகிட்ட சொல்கிறீங்க, நான் வந்தோடனே இதுக்கான கால் ஷீட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் எங்களுக்கு சந்தோஷம் போச்சு. நான் வந்து சத்யஜோதியில் உட்காந்து கதை எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அப்போது அந்த கதை எழுதும்போது என்னோட உதவியாளராக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பரணி.
ம்.
பரணி டைரக்டர் தெரியுமில்ல?
தெரியும் தெரியும்.
ஆ, தரணி.
பரணியா தரணியா? தரணி.
அவருடைய ஒரிஜினல் பேர் பரணி, ஆனால் தரணி தில் தூள் அவர் தான் சத் சத்யஜோதியில் ஆல்ரெடி இருந்தார்.
தில் தில் தூள் ஆ.
ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே உதயகுமார்கிட்ட பண்ணதுனால சத்யஜோதியில் அவர் இருந்தார்.
ஆமாம். கில்லி.
நான் கதை எழுதும்போது அவரும் கூட இருந்தார்.
ம். ஓகே.
அந்த கதையை முழுமையாக முடித்தோம்.
ம்.
துரைராஜன் மிகப்பெரிய ரைட்டர் கூட இருந்து பண்ணார்.
ம்.
அதனால் படத்தை க கதையை முடிச்சிட்ட பிறகு திரும்பி நாங்கள் அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது பிரபு சார்கிட்ட சொல்லியிருக்காங்க. பிரபு சார் ஏதோ டேம்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கால் ஷீட் செட் ஆகலை. உடனே அவர் ஜெகநாதன் பியை வச்சு அர்ஜுனை வச்சு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
ம்.
அந்த படம் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் அந்த படம் அப்படியே அந்த கதையை அப்படியே ட்ரா பண்ணியாச்சு.
ம்.
நான் அப்படியே அந்த கதையை விட்டுட்டு வந்துட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து சரி அந்த சத்யஜோதி வந்து அவங்க அடுத்தது அந்த படம் ஸ்டார்ட் பண்ணோடனே நான் அந்த படத்தை விட்டு விலகி வந்துட்டேன் சார்.
ம்.
அதுக்கப்புறம் எதுவுமே நடக்கலை.
ம்.
சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து அவரை வேறு ஒரு இந்த அன்னியன் படம் நான் ஸ்டார்ட் பண்ணோம்ல, அப்போ அந்த அன்னி ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது அன்னியன்கிட்ட போய் ச பண்ணும்போது அவர்கிட்ட போய் சொன்னேன், பார்த்தீங்களா பா பாஸ், நம்ம திரும்பி உங்களுக்கு நம்ம சந்திக்க போகிறோம்னு சந்தோஷமாக அன்னியன் படத்துக்கு கால் ஷீட் கொடுத்தாரு.
ம். ஆ.
இதுதான் நடந்த சம்பவம், அவ்வளோதான்.
ம்.
ம்,
ஓகே. பல்வேறு தகவல்களை தொடர்ச்சியாக பார்ப்போம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.